வாழ்வோம் வளைப்போம். நம்மளை முழுமையாக தெரிந்தவர் குரு. அதுக்கு அடுத்த கட்டம் நம் நமக்கு தான் நம்மளை தெரியும். நமக்கு தெரியாம இருக்கிற பொழுது குருட்ட கேட்கணும். நீங்க எல்லாத்துலயும் வாத்தியார்ட்ட கேட்கணும், அம்மா அப்பாட்ட கேட்கணும், பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட கேட்கணும். அப்படிலாம் போனீங்கன்னா you will never get the solution. நல்ல ஞாபகம். விடை என்பது கிடைக்காது. இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போறீங்க, டாக்டர்கிட்ட போய் எனக்கு அடிக்கடி வயிறு வலிக்குது டாக்டர் அப்படின்னு சொன்னா ஒண்ணு அவர் கேட்பாரு, என்ன சாப்பிட்டீங்க, எதனால வலிக்குது, ஏன் வலிக்குது, எந்த பக்கம் வலிக்குது, கீழ் பக்கமா வலது பக்கமா இடது பக்கம், ஆயிரம் கேள்வி கேட்டு ஒரு டெலிஸ்கோப் இது பண்ணிட்டு என்ன பண்ணுவாரு, ஒரு செக்அப் எல்லாம் பண்ணிட்டு ஒரு சொல்யூஷன் கொடுப்பார். இந்த மாத்திரையை சாப்பிட்டு பாருங்க, ஒரு கேஸ்ட்ரிக்கா இருக்கலாம், இல்ல டைஜஷன் கரெக்டா இல்லாம இருக்கலாம், நீங்க சரியான முறையில சாப்பிடாம இருக்கலாம், இல்லையா, ஆகாரங்கள் தப்பா இருக்கலாம். அப்ப அதுக்காக அவர் என்ன கொடுப்பாருன்னு சொல்லியாச்சுன்னா சம் மெடிசின்ஸ். இந்த மெடிசனை வந்து நீங்க சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், சில நேரம் அந்த மெடிசன் அலர்ஜியா கூட மாறும். அந்த மெடிசன் வேற நோயை கூட உங்களுக்கு உண்டு பண்ணணும் வாய்ப்பு இருக்கு. அப்ப டாக்டர்கிட்ட போய் சொல்லும் போது நீங்க கொடுத்தீங்க, வலி கேட்கவே இல்லையே, அப்ப ஒண்ணு பண்ணுங்க, அந்த மெடிசனை நிறுத்துங்க, இன்னும் இன்னொரு மா மெடிசன் தரேன். இப்படி வந்து செக்கப் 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 தான் அது போயிட்டே இருக்கும். சில நேரங்களில் ஏதாவது ஒரு செக்கப்ல இது என்ன ஸ்ட்ரக் ஆகி நின்னுடலாம், அவ்வளவுதான். அடுத்தால வரும், வேற நோய் வரும். இங்கே நமக்கு நோயே இல்லை, தீர்வு கிடைத்து விட்டது என்று சொல்லவே முடியாது. தீர்வு எப்ப கிடைக்கும்? சாவுல கிடைக்கும். செத்த பிறகு எங்க நோய் வரப்போகுது? டாக்டர் சொல்ற இனிமேல் ஒரு நோயே வராது சார், எல்லாம் பண்ணிட்டேன் பாரு. அப்படியா, போங்க உள்ள போய் பாருங்கன்னா அங்க எப்படி இருக்கும்? மூச்சு பேச்சு இல்லாம இருக்கும். அப்ப எப்படி நோய் வரும் இல்லையா? இப்படிதான் புறத்துல இருந்து வெளி உலகத்துல இருந்து நமக்கு என்ன கிடைக்கிறது? வெளி உலக ரிசல்ட். நமக்கு ஞானத்தை அது இப்படிதான் கெடுக்கு. அவங்க சொல்லி கொடுத்த விஷயங்களை நாம நம்பிட்டு இறங்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். அது தீர்வான தீர்வு இல்லை. அப்போ உங்களுக்கு தீர்வு எங்க இருக்கிறது? ஒன்று உங்களிடம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு தான் அதனுடைய இது தெரியும். நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், இன்னைக்கு காலையில வெறும் வயிற்றுல நான் இதை சாப்பிட்டேன், ரொம்ப காரமா சாப்பிட்டேன், இல்ல வாய்வான ஒரு விஷயத்தை சாப்பிட்டேன், அதனால எனக்கு கேஸ் வருது. இன்னைக்கு நான் சாப்பிட்டது ஜீரணமாகல, அப்ப ஜீரணம் ஆகாததுனால எனக்கு இந்த நோய் வருது இல்லையா? அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? அடுத்த கட்டம் டைஜஷன் ஆகுறதுக்கு நீங்க சாப்பிடுவீங்க. இனிமேல் அந்த உணவை எடுத்துக்க எடுத்துக்க மாட்டீங்க, நிறுத்திடுவீங்க. உங்க கையில தான் இருக்குது. முட்டு வலிக்குது, ஏன் வலிக்குது? அடிக்கடி மாடி ஏறி இறங்கிட்டே இருந்தேன்.
இதுதான் அதுக்கு. அப்போ உங்களுக்கு அந்த அளவு ஸ்ட்ரென்த் இல்லை, பாடி ஹெல்த் இல்லை. அப்ப என்ன பண்ணும், மாடி ஏறதை கொஞ்சம் நிறுத்தி வைக்கணும். உட்கார்ந்து இருந்து காலை நீட்டிட்டு சின்ன எக்ஸசைஸ் பண்ணி காலுக்கு ஆக்டிவ் இல்லையா, என்ன கொடுக்கணும், காலை அமுக்கி காலுக்கு பலத்தை கொடுக்கணும். அப்பதான் அது நிற்கும். நீங்க அந்த காலுக்கு பலத்தை கொடுக்கலன்னு சொல்லியாச்சுன்னா அது மீண்டும் வந்து கொண்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு தான் தெரியும் ஏன் முட்டு வலிக்குது. ஏன்னா நம்ம ஓவர் பாடி வெயிட் போட்டிருப்பாங்க சிலவங்க. அந்த ஓவரான பாடி வெயிட் கூட தாங்க முடியாம முட்டு வலி வரும். நீங்க நல்லா பார்க்கலாம், தொப்பை நிறைய இருக்கிறவங்களுக்கு மூட்டு வலி வந்துடும். அதுக்கப்புறம் காலை இப்படியே மடக்கி வச்சுட்டே உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் மூட்டு வலி வரும். உடம்புல ஸ்டெமினா கம்மி, ஆகாரங்கள் கம்மியா இருந்தாலும் கூட மூட்டு வலி வர்றதுக்கு வாய்ப்பு. அப்ப இது உங்களுக்கே தெரியும். சொல்லுவாங்க, நான் இப்ப நடக்கிறதே இல்லை. அப்ப நடக்கிறதே இல்லைங்கிற பொழுது என்ன வந்ததுன்னா ஆக்டிவிட்டிஸ் குறைஞ்சிரும். அப்ப ரத்த ஓட்டம் இல்லைன்னா அந்த முட்டுக்கிட்ட அந்த ஜவ்வு என்ன பண்ணும், அப்படியே இழுத்து பிடிச்சுக்கிட்டு ரத்தம் ஓடுனாதான் அது. நீங்க நடக்கலைன்னா கூட பரவாயில்லை, எல்லாரும் சொல்லுவாங்க ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும், அதெல்லாம் அட்டர் வேஸ்ட். என்ன பொறுத்தளவுக்கு நான் சொல்றது நடக்கணுங்கிறது it's not necessary. ஒரு பெரிய எக்ஸசைஸ் பண்ணணும், ஜிம்னாஸ்டிக்ல போய் பண்ணணும், சிக்ஸ் பேக் பண்ணணும், செவன் பேக் பண்ணணும், ஒரு பேக்கும் பண்ண வேண்டாம். உட்கார்ந்து எந்திங்க, ஆக்டிவா இருங்க. சேர்ல உட்காருறீங்க, கையை கையை பிடிக்காம அப்படியே உட்காருங்க. அப்புறம் அப்படியே தம் பிடிச்சிட்டு இருந்தீங்க. இப்ப நம்ம உட்காரும் போது சேரை பிடிச்சுக்கிட்டு கட்டில பிடிச்சிட்டுலாம் உட்காருறோம் வித் சம் சப்போர்ட். அந்த சப்போர்ட்டை நீங்க அவாய்ட் பண்ணுங்க. நீங்களே என்ன பண்றீங்க, மூச்சு அப்படி பிடிச்சிட்டு தம் பிடிச்சிட்டு மெதுவா உட்காரணும். பட்டுன்னு உட்காரக்கூடாது, பட்டக்ஸ் அடி வாங்கிடும், முதுகு தண்டு வலிக்கும். நிறைய பேர் டப்பு டப்புன்னு இருப்பாங்க, அதுவே உங்களுக்கு வலிகளை உண்டு பண்ணும். அப்ப என்ன பண்ணணும்னா உட்காருங்கிற பொழுது முத என்ன பண்ணிக்கணும், சேர்ல உட்காந்து ஓடி போயில நம்ம ஒன்றும் விளையாட்டு பந்தயங்கள் கிடையாது, சேரை பிடிக்கிறதுக்காக ஓடல. நீங்க உங்க வீட்டு சேர்ல உட்காரும் போது கூட போய் முதல் சேரை ஒரு தடவை உத்து பாருங்க, ஏதாவது இருக்கும், முள் இருக்கலாம், கல் இருக்கலாம், வீட்டுல பிள்ளைங்க ஏதாவது பொம்மைகளை வச்சிருக்கோம், தப்பு போய் உட்கார்ந்தீங்கன்னா குத்திரும். கவனம் குறைவு தான் உங்க வாழ்க்கையில நீங்க படக்கூடிய அவஸ்தை காரணம். அதுதான் ஞானம் சொல்லும். அப்ப அந்த சேர்ல உட்காரும் போது நீங்க எப்படி உட்காரணும், அந்த சேரை உத்து பார்க்கணும். சேர்ல ஏதாவது இருக்கா, ஒண்ணு இல்லையா, ஜஸ்ட் அப்படி சேரை ஒரு தொட தொடச்சிட்டு அந்த சேரை அப்படி ஒரு சுத்தப்படுத்த முடியும்னா படுத்திக்கிட்டு அதுக்கு பிறகு என்ன பண்ணா சேர்ல எதையுமே பிடிக்காமல் உட்காரப்படும். நீங்க எத்தனை வயசா இருந்தாலும் பரவாயில்ல, அதை முயற்சி பண்ணுங்க. உங்க வீட்டுல நீங்க சேர்ல உட்காருகிற பொழுது எப்படி உட்காரணும், எதையுமே பிடிக்காம மெதுவா உட்காரணும். அப்படியே கம் போட்டு ஒட்டிட்டு உட்கார்ந்துடக்கூடாது மணிக்கணக்கு.
இப்ப நான் சொல்றது, நீங்க சேர்ல உட்காரும் போது உடனே என்ன பண்றீங்க, அடுத்த கட்டம் எழுந்துருங்க, உடனே எழுந்துருங்க. அப்படி தம் பிடிச்சிட்டு எதையுமே பிடிக்காம அப்படி மெதுவா எந்திரிக்கணும். அதுக்கு பிறகு ரெண்டாவது உட்காருங்க. அப்படி ஒரு தடவை நீங்க சேர்ல உட்கார போகும்போது ஃபைவ் டைம்ஸ் மைண்ட்ல வச்சுக்கணும். அது எப்ப இருந்தாலும் சரிதான், காலையிலயோ மதியமா நைட்டோ சரி, எப்ப சேர்ல உட்கார போகும்போதோ ஒரு அஞ்சு பிராக்டிஸ் பண்ணு. அப்ப இது என்ன வந்துருதுன்னா பாடி கண்ட்ரோல்ல கொடுக்குது, முதுகு தண்டு பலத்தை கொடுக்குது, பட்டக்ஸுக்கு வெயிட்டை கொடுக்குது, முட்டுக்கு பிளஸ். முட்டி என்ன ஆகும், பெயின் வராது. அது பாட்டு மெதுவா அப்படி எந்திக்கிற பொழுது அந்த ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். டப்புன்னு உட்கார்ந்தா தான் கீறல் வரும். இப்படியே நீங்க பழகிட்டீங்கன்னா அப்போ எங்க போனாலும் நீங்க உங்க ஸ்டெப் உட்காரல, யாரு ஹெல்ப்பும் தேவைப்படும். இப்ப அப்படி இல்லை, கொஞ்சம் கையை பிடி, இதை பிடிச்சிக்கலாம். ஏன்னா நம்ம அந்த பிராக்டிஸை விட்டுட்டோம். ஓடுனா நடந்தா மட்டும் வராது, இதை சாதாரணமா செய்யலாம். அதே போல நீங்க சேர்ல உட்கார்ந்துட்டு கூட காலை அப்படியே நீட்டி, ஒவ்வொரு காலம், முதல் ஒரு கால், ரெண்டாவது கால், ஒரு கால், ஒரு கால், அந்த காலை ஆட்டிக்கிட்டே இருங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்த கால் ஆட்டுற பழக்கம் வந்தாலே சுகர் வராது. சுகருக்கு பெஸ்ட் மருந்து இது. ஏன்னா உடம்புல ரத்த ஓட்டம் குறைவுனால தான் சுகர் வரும். நோய் வர்றதுக்கு முதல் காரணம் ஸ்ட்ரெஸ். ஸ்ட்ரெஸ் தான் முதல் நோயை கொடுக்கும். அந்த ஸ்ட்ரெஸ் என்ன பண்ணும்னா ப்ரெஷரை கொடுக்கும். ப்ரெஷர் வந்து சுகரை கொடுக்கும், கொலஸ்ட்ராலை கொடுக்கும். மாட்டிக்கிட்டீங்க, அதுக்கு பிறகு ஹார்ட் அட்டாக் கொடுக்கும். அப்ப முதல் எங்க ஸ்ட்ரெஸ் தான். அப்ப நீங்க என்ன பண்ணா, நான் ஓடல சாடல எதுவுமே நினைக்காதீங்க. இருக்கிற இடத்துல பீஸ்ஃபுல்லா அழகா அப்படியே உட்கார்ந்து அப்படியே அப்படியே வந்து இது ஒரு பெரிய எக்ஸசைஸ், சாதாரணமான எக்ஸசைஸை ஒரு தடவை உட்காரும் போது அஞ்சு தடவை அப்படி உட்கார்ந்து உட்கார்ந்து எந்திரிச்சிங்கன்னா பாடி கரெக்டா இருக்கும். உட்கார்ந்து இருக்கும்போது ரெண்டாவது உட்கார்ந்து இருக்கும்போது கூடுதலா நிமிர்ந்தே இருக்கணும், முதுக வளைய போடக்கூடாது. சீக்கிரமா பெண்டு வர்றதுக்கு காரணம் என்னன்னா உங்களுக்கு அந்த எல் ஃபோர் கடைசியில லாஸ்ட்ல வந்து இருக்கக்கூடியது அது இப்படி வளையும். முதுகு அப்படி நிமித்து வச்சிருந்தீங்க சொல்லியாச்சுன்னா அங்க என்ன வந்துருது, வளைவு வராது. அது ரொம்ப பெஸ்ட். நிமிர்ந்தே இருக்கணும். நிமிர்ந்திருப்பதனால் உங்களுக்கு என்ன லாபம்னா ஞாபக சக்தி நல்லா, பிரெயின் ஒர்க் வரும், நல்ல ஞாபகம். ஓட ஆடணும்லாம் கிடையாது, அது சும்மா, அது வியாபாரம். நல்ல ஞாபகத்தை வச்சுங்க. நிறைய கொஞ்சம் வச்சு ஜிம்னாஸ்டிக் வச்சு பாரத்தை தூக்கு, அந்த தூக்கு, இந்த தூக்கு, அதை தூக்கியே செத்து போயிருக்கானுங்க. நல்லா இருந்தாரு நடிகர் முத்துராமன். டெய்லி பாடி தூக்கி எக்ஸசைஸ் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணும்போது அந்த வெயிட் அப்படி தூக்குனாரு, ஹார்ட் அட்டாக், அங்கேயே ஸ்பாட்ல போயிட்டு ஊட்டியில வச்சு. நல்ல நடிகர், நல்ல உடம்பு, நல்ல எக்ஸசைஸ் பண்ணக்கூடியவர், டெய்லி எக்ஸசைஸ் பண்ண முடியாது, அவருக்கே ஹார்ட் அட்டாக் வந்தது.
இந்த வெயிட்டு தூக்குறதுங்கிறதெல்லாம் சும்மா, அதெல்லாம் தொடவே கூடாது. அவன் வியாபாரத்துக்காக சொல்லுவான், உனக்கு இங்க சதை வரும், இங்க சதை, எதுக்கு அங்க சதை வரும்? இப்ப கூட ஒரு ஒரு ஆள் இறந்து போனார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முடியினால வந்து லாரியை இழுத்தார் ஹுசைனியா, ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி லாரியை இழுத்தார். அவ்வளவு ஆற்றல் உண்டு உடம்புல, பாடியில அவ்வளவு ஹெல்த் இருக்கு. பாத்தீங்கன்னா சாவு என்பது தீர்மானிக்கப்பட்டது. சாவு தீர்மானிக்கப்பட்டது. சாவை கண்டு பயப்படக்கூடாது.